பண்ணி வந்து இன்னைக்கு சாப்பாடு வந்திருக்காரு. எப்படின்னா அவங்க இங்கே ஒரு பத்து பேர் இருக்காங்க, அது போக கைங்கொண்டெல்லாம் ஒரு முப்பது பேர் இருக்காங்க. இன்னைக்கு வந்து மீன் சாப்பாடு, இன்னைக்கு வந்து நியூ இயர்லாம், இன்னைக்கு நியூ இயர் அதிகமாக அண்ணன் சார்பில் மீன் சாப்பாடு வந்து ரெடி பண்ணிருக்காங்க. அண்ணன் இப்போ தான் முன்னாடி ஷார்ட் பண்ணி நிறைய பண்ணியிருக்காரு. அதை ஃபோட்டோ வச்சிருக்காரு. நான் வீடியோ இப்போ தான் போடுறாரு. நம்ம யூடியூப் இன்ஸ்டாகிராமில் போட்டுட்டு இருக்காரு. நம்ம ஐடியில் கண்டிப்பாக கொலா பண்ணி போகிறதும் சப்போர்ட் பண்ணுங்க அண்ணனுக்கு, சரியா? சாப்பாடு கொடுத்துருமா உங்களுக்கு?
கண்டிப்பாக
நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன உதவினாலும் நீங்கள் வந்து அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்க. உதவினாலும் சரி, என் வீடு ரொம்ப வீடு இடிஞ்சு கிடக்கணே, ஏதாவது ரெடி பண்ணி தாங்க, எனக்கு வந்து சாப்பாடுக்கு அரிசி தேவைப்படுதுனே, காய்கறி தேவைப்படுது, நீங்கள் என்ன உதவினாலும் நம்ம அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அண்ணன் நூறு சதவீதம் பண்ணி தருவார். நம்பிக்கை இருக்கு எனக்கு. நூறு சதவீதம் கண்டிப்பாக அண்ணன் பண்ணி தருவார். முழு நம்பிக்கை இருக்கு. என்ன பண்ணி கொடுப்பீங்களா நீங்கள்?
கண்டிப்பாக, அதாவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன்.
பொங்கல் டைமில் நம்மளுக்கு வந்து ட்ரெஸ் ட்ரெஸ் கொடுக்கணும்னு இருக்காப்புல நிறைய பிள்ளைகளுக்கு. நானும் தேடி பிடிச்சி நீங்கள் யாராக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. எனக்கு யாருமே இல்லை, கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ணன் என்னன்னாலும் கண்டிப்பாக செய்வேன், செய்வார். நீங்கள் வந்து நினைக்கண்டா, சரி அண்ணன் ஃபோன் எடுக்க, அண்ணன் வந்து இருபத்தாலும் ஃபோன் எடுப்பார், சரியா? கண்டிப்பாக எடுக்கணும்னு.
கண்டிப்பாக அது எந்த டயத்தில் நம்ம அடித்தாலும் கண்டிப்பாக எடுக்க நம்ம தயார் தான்.
ரைட்டு ரைட்டு. தயவு செய்து நீங்கள் வந்து யாருமே எனக்கு பணம் கேட்டு நீங்கள் எதுங்கண்டா, அந்த ஃபோன் போடுங்க, நேரில் வருவார். என்ன உதவி தேவை கண்டிப்பாக அண்ணன் பண்ணி தருவார். நம்பிக்கையாக இருக்குது. நீங்கள் அண்ணனை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி.
கண்டிப்பாக ரொம்ப மகிழ்ச்சி.
அண்ணன் உங்கள் பணி கண்டிப்பாக திறக்க வாழ்த்துக்கள்.
உங்களை பார்த்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சரிங்களா? கண்டிப்பாக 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 ரொம்ப நன்றி.
இதே மாதிரி வந்து எப்போதும் அப்படியே பண்ணணும்னா சரியா? ரொம்ப நன்றி. பார்த்துமானே.
ஆ.
சரி.